வணக்கம் நேயர்களே, welcome to my channel voice of Surendhar. சமீபமாக நடந்த இந்த பாலியல் வன்கொடுமை சம்பவம், அதை தொடர்ந்து அந்த பெண் மீது நடத்தப்படுகிற உளவியல் ரீதியான தாக்குதல்களும், அந்த பெண் மீது மட்டுமல்ல, அந்த பெண்ணின் குடும்பத்து ஒட்டுமொத்த குடும்பம் மற்றும் அந்த பெண் மீது, இந்த ஒட்டுமொத்த அந்த குடும்பத்தினர் மீதும் நடத்தப்படுகிற உளவியல் ரீதியான தாக்குதல்கள், இதை பற்றி தான் நம்ம வீடியோவை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு, ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு பெண் புகார் அளிக்கிறாங்க அப்படின்னா அந்த பாதிக்கப்பட்ட பெண் புகார் அளிக்கிறத ஊக்குவிக்கணும். யாராக இருந்தாலுமே அதைய ஊக்குவிக்கணும். அது இந்த மாதிரி அந்த பெண் வந்து சொன்னதுனால தான் இந்த மாதிரி கழிச்சடை நாயெல்லாம் வந்து நம்மளால் எவன் பண்ணா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடிஞ்சிருக்குது. சப்போஸ் இந்த பெண் வந்து இதை வந்து சொல்லாமல் இருந்தாங்க அப்படின்னா அங்கே வந்து அந்த இந்த சம்பவமே மறைக்கப்பட்டிருக்கும். இது வந்து தொடர்கதையாக இருக்கும். இந்த மாதிரி இதுக்கு முன்னாடியே நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க, இனிமேலும் நடந்துக்கிட்டே இருந்திருக்கும். அதனால் இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட பெண் பெண் வந்து வெளியே சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய ஃபேமிலி எவ்வளோ மெச்சூராக டீல் பண்ணிக்கிறாங்க, அந்த பெண் வந்து எவ்வளோ நம்பிக்கையின் அடிப்படையில் இதை வந்து வெளியே சொல்கிறாங்க அப்படிங்கிறத யோசித்து அவங்களுக்கு உண்டான அந்த உளவியல் ரீதியான தாக்குதல் வராமே பாதுகாக்க வேண்டியதும் அரசோட கடமையாக இருக்குது. அதை விடுத்து அந்த பெண் மீதே பழிய போடுகிற சில சில பேர்த்த வந்து அது வந்து ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட்டாக பேசுகிறேன்ட்டு பேசுகிறானுங்களோ இல்லை எதுக்கு பேசுகிறானுங்கன்னு தெரியல, அது யோசிச்சு தான் பேசுகிறானுங்களா யோசிக்காமல் பேசுகிறானுங்களா, நமக்கு அதை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு கோபம் வருது. அது ஒரு ஒரு பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு ஒருத்தன் வீடியோ போட்டுருக்கான். அவன் பேசின அந்த வீடியோ பார்க்க பார்க்க அவ்வளோ கோபம் தான் வருது. அந்த வீடியோ எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அந்த வீடியோ நீங்கள் பாருங்கன்னு சொல்கிறதுக்கு இல்லை. அந்த வீடியோ நான் பார்க்கும்போது அம்மா வீட்டில் ஒரு பொட்டை பிள்ளை இருந்தால் இந்த மாதிரிலாம் பேசுவானா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அவ்வளோ ஒரு அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணையே ஒரு கேரக்டர் அசாசினேட் பண்ண அந்த பெண்ணுடைய நடத்தையை வந்து திருத்தி கூறுறான். அதாவது அந்த வயசில் அந்த பதின் பருவத்தில் ஒரு ஈர்ப்பு அப்படிங்கிறது எல்லாருக்குமே உண்டானது. அது நீயாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, மற்ற பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு ஈர்ப்புங்கிறது கண்டிப்பாக நடக்கும். அது வந்து காலேஜில் படிக்கும்போது ஒரு ஈர்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படக்கூடியது. அப்படி இருக்க பட்சத்தில் அவங்க போய் தனிமையில் பேசினாங்க அப்படின்னா அங்கே பேசாமல் தடுத்திருக்கக்கூடிய வேலை அது யாருடைய கடமை அப்படின்னு பார்த்தோம்னா அந்த பல்கலைக்கழகத்தோட கடமை. அங்கே வந்து பாதுகாப்பு குறைபாடு இருக்கிற காரணத்தினால தான் அவங்க போய் அங்கே பேசுகிறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அந்த பெண் மீதே இந்த குற்றத்தை வந்து திருப்புறதுங்கிறது கண்டிப்பாக வன்மையாக கண்டிக்கக்கூடியது. அந்த பெண்ணுடைய நடவடிக்கையை வந்து அவன் பேசுகிறான் அப்படிங்கிறது மிகவும் கீழ்த்தரமாக இருக்குது. அது பேச பேசின பேச்சை போய் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு கொதிக்க, எனக்கு பார்க்கும்போது அப்படி கொதிக்குது. ஒருவேளை அவங்க வீட்டில் அந்த மாதிரி ஒரு பெண் இருந்து அந்த இதே சம்பவம் நடந்திருந்தால் இப்படி எல்லாம் பேசுவானுங்களான்னு தெரில. ஒருவேளை காசை வாங்கிட்டு என் வீட்டு பெண்ணாக இருந்தாலும் பேசுவேன்னு பேசினானுங்க பேசுவானுங்க. அந்த மாதிரி ஆளுகளாக இருக்கானுங்க. இதுக்கு இதில் வேறு பத்திரிக்கையாளர்னு வேறு சொல்லிக்கிறேன். அதுதான் மிக கொடுமை. சரி, இது இப்படி இருக்குது. இதில் என்னென்னா, அவன் வெறும் வந்து பெண்ணோட நடத்தை பற்றி மட்டும் சொல்லியிருந்தானா பரவாயில்ல, அந்த வன்கொடுமை எப்படி நடத்தப்பட்டது அப்படிங்கிறத விவரித்து சொல்கிறான். அதெல்லாம் அவசியமா அப்படிங்கிறது தெரியல. இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட பெண் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அந்த பெண் மீதே தாக்குதலை உளவியல் ரீதியாக நடத்தப்படும் போது எந்த பெண்ணிடா வந்து வந்து சொல்ல போகிறா, ஆமாம் இந்த மாதிரி நடந்ததுன்னு, அதை தான் அவனுங்க எதிர்பார்க்குறானுங்க. யாருமே வந்து சொல்லக்கூடாது அப்படிங்கிறத எதிர்பார்க்குறானுங்க. ஒரு பெண் துணிஞ்சு சொல்கிறாங்க அப்படின்னா அந்த பெண் மற்றும் அந்த குடும்பம் எவ்வளோ வந்து மெச்சூராக டீல் பண்ணிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஒட்டுமொத்த சமூகமும் அந்த குடும்பத்தையும் அந்த பெண்ணையும் பாதுகாக்க வேண்டியது நமது கடமை. அதை விட்டுட்டு அந்த பெண் எப்படி இருந்திருப்பா, அவள் என்ன டைமுக்கு அந்த டைமுக்கு போய் பேசுகிறேன்னா அவள் எப்படிப்பட்ட கேரக்டராக இருப்பான்லாம் பேசுனீங்கன்னா உன்னை உன்னை மாதிரி ஒரு கீழ்த்தரமான ஒரு எண்ணம் கொண்ட நபர்களை எங்கேயும் பார்க்க முடியாதுன்னு தான் சொல்லணும். இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் இதையே பேசுவானுன்னு தெரியல. எத்தனை காலத்துக்கு தான் இதையே குமிஞ்சா நிமிந்தா ட்ரெஸ்ஸாக இப்படி போட்டிருந்தா இப்படி போட்டிருந்தா அதனால் இப்படி ஆயிடுச்சு அப்படின்லாம் இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் இதையே பேசிகிட்டு இருப்பானுங்கன்னு நமக்கு தெரியல. அங்கே தப்பு நடந்திருக்கிறது, அந்த தப்பு நடந்ததுக்கு உண்டான கேட்டானுங்கிறானுங்க, அதான் அரெஸ்ட் பண்ணியாச்சுல்ல அப்படிங்கிறானுங்க. இங்கே ஒரு விஷயம் பதிவு பண்ண வேண்டியது மிக முக்கியமானது இருக்குது. காவல்துறை இந்த இடத்துல வந்து மிக சிறப்பாக செயல்பட்டதுங்கிறது கண்டிப்பாக பதிவு பண்ணி ஆகணும். துரிதமாக செயல்பட்டு காவல்துறை குற்றத்தை எவன் பண்ணானா அவனை அந்த நாயை மடக்கி பிடிச்சிக்கிறாங்க, ரிமாண்டும் பண்ணிட்டாங்க. இது துரிதமான செயல்பாடு தான். ஆனால் இது மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டால், இது மட்டும் போதுமானு கேட்டால் பத்தாதுங்கிறது வேறு. இது போதுமானு நான் கேட்குறது எதை மீன் பண்ணி அப்படின்னா, இந்த குற்றவாளி பிடித்த காரணத்தினால் இது மாதிரி இனிமேல் நடக்காதா அப்படின்னா அது கேள்விக்குறி தானே. இனிமேல் நடக்காத வண்ணம் என்னென்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்குது அப்படின்னா எதுவும் இல்லை. அதை பற்றினா எதுவும் இல்லைன்னு நம்ம சொல்லிட முடியாது. ஆனால் அதை பற்றின தெளிவான ஒரு விளக்கமோ இல்லை தெளிவான அறிக்கையோ எங்கேயுமே இல்லை, நம்மளால் பார்க்க முடியல. இவனை பிடிச்சாச்சு அப்படிங்கிறது தான் குறிக்கோளாக இருக்காங்க.
அப்போ இதை வச்சு தான் எதிர்கட்சியிலும் எதிரணி கட்சியிலும் ரெண்டு பேருமே இதை வச்சு தான் அரசியல் பண்ணுறாங்க. ஏன் அரசியல் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு அதான் வேலை. இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை அரசியல் பண்ணுங்கிறது தான் அவங்களோட வேலையே. இதே வேலையை தான் நீங்களும் பண்ணுவீங்க. இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கவங்க நாளைக்கு இதே பிரச்சனையை எதிர்கட்சியாக இருந்தாங்கன்னா இதே பிரச்சனையை பிரச்சனையாக பண்ணுவாங்க. இங்கே மிக முக்கியமான ஒரு சோகமான விஷயம் என்னம்னா, இதை வந்து வன்மையாக கண்டிக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியோ இல்லை அதன் கூட்டணி கட்சியிலோ விசிகாவோ இதை வந்து மேலோட்டமாக கண்டிக்கிறதுங்கிறது ரொம்ப வன்மையான வன்மையான கண்டனத்துக்குரியது ஒன்றா இருக்குது. இப்போ இதே விஷயம் வேறு கட்சியில் இருந்து பண்ணியிருந்தாங்க இல்லை வேறு மாநிலத்தில் பண்ணியிருந்தாங்கன்னா இவங்க பெரிய ஒரு போராட்டத்தை முன்னிருந்து ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் இதைய வன்மையாக கண்டிக்க வேணும் அப்படிங்கிறது நம்மளுடைய தாழ்மையான எண்ணம். கூட்டணிக்குள்ளே இருக்கோம் அப்படிங்கிறனால நிறைய விஷயத்தை வந்து வன்மையாக கண்டிக்காமல் மேலோட்டமாக கண்டிக்கிறதுங்கிறது சரியான நிலைப்பாடு இல்லை. ஒரு பக்கம் கேரக்டர் அசாசினேஷன், இன்னொரு பக்கம் அந்த பெண் யார் என்னங்கிற டீட்டெயிலில் வெளிவருது. இந்த மாதிரி நிறைய நடந்துகிட்ருக்கு. இது இல்லாமல் இந்த சம்பவம் நடந்தது ஒரு எதேச்சியான ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி முட்டு கொடுக்குறதுங்கிறது இது சரிங்கிற மாதிரி ஒரு சரின்னு சொல்ல முடியாது. இது நடக்கிறதா, இது ஒரு சகஜங்கிற மாதிரி ஒரு முட்டு கொடுக்க வர்றதுங்கிறது நம்மளால் ஏற்றுக்கவே முடியாத ஒன்றா இருக்குது. இந்த முட்டு கொடுக்குறவங்களாம் ஃபஸ்ட்டு சொல்லக்கூடிய காரணம் என்னென்னா, அந்த பல்கலைக்கழக வளாகங்கிறது மிகப்பெரிய அளவில் இருக்குது, கிட்டத்தட்ட நூற்றி இருபது ஏக்கருக்கு மேலே பறந்து விரிந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக உண்மைதான். அது மிகப்பெரிய பறந்து விரிந்துள்ள ஒரு பல்கலைக்கழகம் தான். ஆனால் அந்த காரணத்துக்காக இந்த மாதிரி இந்த மாதிரி குற்ற சம்பவம் நடக்குது அப்படிங்கிறத நம்மளால் நடக்கும், இது சகஜம்தான் அப்படின்னு கடந்து போக முடியுமான்னு கேட்டோம்னா நம்மளால் இது மாதிரி கடந்து போக முடியாது. ஏன் அப்படின்னா அவ்வளோ பெரிய இதாக இருந்தாலுமே அது ஒன்றும் பாகிஸ்தான் பார்டரில் இல்லை, மிக முக்கியமான நட இடத்துல இருக்குது. எத்தனை எவ்வளோ பெரிய இதாக இருந்தால் என்ன, அதுக்குன்னு ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுங்கிறது செய்ய முடியாதா என்ன? அப்போ அங்கே அவ்வளோ பெரிய பறந்து விரிந்துள்ள இடம் அப்படிங்கும்போது அதை எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிறது நிர்வாகத்தின் கையில் இருக்குது. அங்கே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, மாணவர்களாகட்டும் ஆசிரியர்களாகட்டும், அங்கே இருக்கக்கூடிய அனைத்து அங்கே வேலை செய்யக்கூடிய இல்லை படிக்கக்கூடிய அனைவருக்குமே பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது நிர்வாகத்துடைய கடமை. அந்த கடமை அந்த கடமை வந்து தவறும் பட்சத்தில் கண்டிப்பாக நிர்வாகத்துக்கு மேலே கேள்வி எழுப்பணும். கேள்வி மட்டும் இல்லை, அந்த நிர்வாகத்தில் என்ன நடவடிக்கை எடுத்துக்கிறாங்கிறத சொல்லணும். இந்த இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்குது, இதனால் அங்கே ஏதாவது ஒரு சஸ்பெண்ட் நடந்திருக்குதா அப்படின்னு கேட்டோம். சஸ்பெண்ட் டிஸ்மிஸ்ஸே பண்ணணும் என்னை கேட்டால். அந்த மாதிரி பாதுகாப்பு குறைபாடு இருக்குது அப்படின்னா அதுக்கு யார் காரணம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அவங்க மேலே என்ன நடவடிக்கை எடுத்துக்கிறாங்கன்னு கேட்டோம்னா எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் ஒன்றும் இல்லை.
அது மட்டும்தானா அப்படின்னு கேட்டோம்னா, அவன் ஒரு இந்த குற்றத்தை செஞ்ச அந்த நாய்ங்கிறவன் ஒரு சரித்திர பதிவேடு குற்றவாளி அப்படிங்கிற பட்சத்தில் அவனை எப்படி காவல்துறை அந்த வளாகத்துக்கு முன்னாடியே பிரியாணி வளாகத்துக்கு பக்கத்துலேயே பிரியாணி கடை ஓட்ட போட விட்டுது அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி. அப்போ அங்கே போலீஸாரும் அந்த சரியாக கண்காணிக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் அப்போ அந்த போலீஸாருக்கும் என்ன நடவடிக்கை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, அந்த நிர்வாகத்துக்கு என்ன நடவடிக்கைங்கிறது ஒன்று இருக்குது. இதையெல்லாம் முறையாக செஞ்சுட்டு அரசு மேலே எவனாவது கேள்வி கேட்டானா அப்போ நீ வந்து ஒரு விமர்சனத்தை முன் வச்சின்னா அரசு நல்லா தான் இயங்கிட்டுருக்கு, இந்த மாதிரியெல்லாம் கேள்வி, அப்பவும் வந்து இதை அரசியல் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு அவன் வந்து முன் வச்சான்னா நம்ம சொல்லலாம். அதை விடுத்து இந்த எதிர்கட்சியிலும் எதிரணி கட்சியிலும் இதை அரசியலாக பண்ணும்போது அதை எதிர்த்து தாங்க முடியாத ஒரு சில நபர்கள், இந்த ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நபர்கள் அந்த பெண்ணுடைய நடத்தையில் நடத்தை பற்றி பேசுவதும் இதெல்லாம் சகஜம் அப்படிங்கிற மாதிரி பேசுவதும் ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒன்றாக இருக்குது. இதை பற்றியெல்லாம் பேசுகிற எவனோ ஒருத்தனாச்சு, ஆமாம் அங்கே நிர்வாக சீர்கேடு இருக்குது, நிர்வாகம் சரியில்லை, அப்போ அங்கே பெரிய அளவில் பாதுகாப்பு குறைபாடு இருக்குன்னா அதை வந்து அந்த நிர்வாகம் கவனத்தில் எடுத்துருக்கணும். கவனத்தில் எடுக்காமல் பாதுகாப்பு குறைபாட்டை விட்டுட்டாங்க. அப்போ பாதுகாப்பை டைட் பண்ணணும். அப்போ அங்கே நிர்வாகத்தில் தான் பிரச்சனை, அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எவனுமே பேசுகிற மாதிரி தெரியல. இதை பற்றி பேசணும். அது மட்டும் இல்லாமல் இது எப்படி அரசு வந்து முழுசாக இதை வந்து கண்காணிக்க முடியுமா அப்படின்னா கண்காணிக்கணும் கண்டிப்பாக. அதுக்கு தானே தனியாக ஒரு துறைன்னு வச்சுக்கிறீங்க, உயர்கல்வித்துறை அதுக்காக தான் இருக்குதுங்கிற பட்சத்தில் இதையெல்லாம் கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு எப்படி வந்து அந்த கேம்பஸ்க்குள்ளே நடந்ததுக்கு அந்த பல்கலைக்கழக நிர்வாகம் பொறுப்போ அது மாதிரி இந்த பிரச்சனைக்கு இந்த நிர்வாகத்தை மொத்தமாக கவனிக்கக்கூடிய உயர்கல்வித்துறை பொறுப்பு. அப்படி இருக்க பட்சத்தில் அந்த உயர்கல்வித்துறைங்கிறது இது மாதிரி பிரச்சனைகள், இது மாதிரி சம்பவம் இனி இந்த பிரச்சனையிலேருந்து நடக்காமல் இருக்கிறதுக்கு என்னென்ன நாம் எடுத்துக்கலாம், இது எப்படி நடந்தது, எப்படி உள்ளே வந்தான் அவன், எங்கெல்லாம் இந்த மாதிரி இந்த மாதிரி உள்ளே வரான் அப்படின்னா இப்போ பல்கலைக்கழகம் பெருசாக இருக்கிற பட்சத்தில் இதை எப்படி பாதுகாக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு இந்த சம்பவம் நடந்துச்சு. சரி, இதிலிருந்து என்ன படிப்பினை நம்ம எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி என்னென்ன வழிகாட்டுதலை இப்போ வரைக்கும் ஏதாவது பல்கலைக்கழகத்துக்கு வழங்கியிருக்காங்களா அப்படின்னு கேட்டோம்னா ஒன்றும் இல்லை. சரி, அவனை அந்த குற்ற சம்பவம் செஞ்சவனை விட்டுட்டு இது செய்யறதுக்கு காரணமாக இருந்த பாதுகாப்பு குளறுபடியாக இருந்த நபர்கள் மீது ஏதாவது நடவடிக்கை உண்டா அப்படின்னு கேட்டால் அதுவும் இல்லை. சரி, ஏதாவது அறிவுறுத்தலாச்சும் பண்ணிக்கிறாங்கன்னா அதுவும் இல்லை.
இது இப்படியே நீண்டுட்டுருக்க அரசு மேலே மக்களுக்கு உண்டான அவநம்பிக்கையை எதிர்கட்சிகள் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி தான் செய்வாங்க. ஏன்னா எதிர்கட்சிங்கிறவனே வந்து அவன் வந்து அரசியல் பண்ணுறதுக்காக தான் இருக்கான். என்ன பிரச்சனை நடந்தாலும் அதை அரசியலாக மாற்றத்தான் செய்வானுங்க. அதை அரசு தான் முன்னிருந்து இது எப்படி வந்து மக்களுக்கு தெளிவுபடுத்தணும் அப்படிங்கிறத அரசு தான் முனைப்போடு செயல்படணுமே தவிர இது திசை மாற்றி வெறும் அரெஸ்ட் வந்து காவல்துறை மூலமாக அந்த அரெஸ்ட் பண்ணிட்டா மட்டும் இது முடிஞ்சிருமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. இதற்குண்டான மிக முக்கியமான என்ன தீர்வுகள் இருக்குது, இதுக்கு மேலே அரசு இது எப்படி கையாள போகுது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கடைசிக்கு ம முதலமைச்சர் வந்து நேரடியாக சொல்ல வேண்டாம். ஒரு அறிக்கையின் மூலமாக நாங்கள் இந்த இந்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு இது மாதிரி அறிவுறுத்தல்களை வந்து பல்கலைக்கழகத்துக்கு வழங்குகிறோம். அது இல்லாமல் இந்த மாதிரி சம்பவம் நடந்ததுனால பாதுகாப்பு குறைபாடு இருந்ததன் காரணமாக இதுக்கு கீழே இருந்தவங்களையெல்லாம் வந்து நாங்கள் நடவடிக்கை எடுத்துக்கிறோம். இனிமேல் இந்த மாதிரி குற்ற சம்பவம் நடக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி இந்த மாதிரியெல்லாம் அறிவுறுத்தல் வந்து உயர்கல்வித்துறை மூலமாக அறிவுறுத்தலை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். பாதுகாப்பை உறுதி செய்வோம் அப்படிங்கிற ஒரு அறிக்கையை தமிழக அரசு வெளியிட்டிருந்தாங்கன்னா மக்களுக்கு அரசு மேல் இருக்கிற நம்பிக்கை கெடாமல் இருக்கும். இது எல்லாத்தையும் விட இது இது எல்லாத்தையும் விட மிக முக்கியமானது, இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட பெண் பாதிக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் ஒரு குற்ற சம்பவம் நடக்குதுன்னா அதில் பாதிக்கப்பட்டவங்க வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, புகாரை அளிக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்குண்டான உளவியல் ரீதியான தாக்குதலை நிறுத்த அரசு கண்டிப்பாக அதுக்குண்டான ஏற்பாட்டை தீவிரமாக செய்ய வேண்டும். ஏன்னா அந்த மாதிரி பெண் வரல அப்படின்னா இந்த மாதிரி நாய்கள் தொடர்ந்து தன்னுடைய அக்கிரமத்தை செய்து கொண்டே இருப்பார்கள். இது வெளிவராமையே போயிடும். இதை வந்து அரசு வந்து நம்ம நம்ம அரசில் இந்த மாதிரி வெளியே வந்துருச்சு அப்படின்னா கேவலம்னு கண்டிப்பாக நினைக்கக்கூடாது. இந்த மாதிரி பிரச்சனைகள் குற்ற சம்பவங்கள் எல்லா அரசுலேயும் எல்லா யார் வந்தாலும் நடந்துக்கிட்டே இருக்குனால இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னா பாதிக்கப்பட்ட பெண்ணை முழுமையாக பாதுகாக்க வேண்டும். உளவியல் ரீதியாக எந்த நாய் பேசுகிறானுங்களோ அவங்களையும் இது வன்கொடுமையை செய்த நபர் போலவே ட்ரீட் பண்ணணும். அவன் வந்து வன்கொடுமை செஞ்சான் அப்படின்னா இவனுங்களாம் என்ன பண்ணுறானுங்கன்னா இது இவனுங்க செய்யறதும் கிட்டத்தட்ட அவன் செஞ்சதுக்கு ஈக்குவலாக தான் செஞ்சுட்ருக்கானுங்க. அந்த பெண்ணுடைய கேரக்டரை அசாசினேட் பண்ணுறது அப்படிங்கிறது அவன் வன்கொடுமை செஞ்சதுக்கு அதுக்கு சற்றும் குறைவில்லாததாகவே இருக்குது. இதில் பார்த்தோம்னா கமெண்ட் போடுறவனுங்க ஃபுல்லாக அவனுங்களுடைய மென்டாலிட்டியே இந்த மாதிரி பேசுகிறவனுங்க மாற்றுறானுங்க.
அது அவங்கவுங்க வீட்டில் பொண்ணு இருந்தாங்கன்னா இந்த மாதிரி மாற்றுவானுங்களா அப்படிங்கிறது நமக்கு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இவனுங்கெல்லாம் ஒரு இவனெல்லாம் காசு வாங்கிட்டு தன்னுடைய பொண்ணாக இருந்தால் கூட இப்படி பேசுவானுங்க போல் இருக்குது அப்படிங்கிறத கூட நினைக்க வைக்க தோன்ற அளவுக்கு பேசுகிறானுங்க. அருவருப்பு தக்க வகையில் பேசுகிறானுங்க. அதெல்லாம் பார்க்கும்போது கொதிக்குது. அரசு இதையும் கவனத்தில் எடுத்து கண்டிப்பாக அந்த பெண்ணுக்கு எந்த வகையில் எல்லா வகையிலும் பாதுகாப்பு வழங்கி வெறும் ஆளை பிடிச்சிட்டோம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் இதற்கு மேல் இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்காத வண்ணம் நடவடிக்கையை மேற்கொண்டு தன்னுடைய நிலைப்பாட்டை மக்களுக்கு ஒரு அறிக்கையை சொல்லணும் அப்படிங்கிறது நம்மளுடைய எதிர்பார்ப்பு. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.